Welcome to Lanka Today news. இது உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலை சூறையாட பாயப்போகும் ஏவுகணை, ஈரான் வெளியிட்ட அறிவிப்பு. அதிகரிக்கும் முருகன், ட்ரம்பை எச்சரித்த ரஷ்யா, பேரழிவின் விளிம்பில் உலகம். உயிருடன் இருக்க முடியாது, ஈரான் ஆன்மீக தலைவருக்கு இஸ்ரேல் பகிரங்க மிரட்டல். இஸ்ரேலுக்கு தொடரும் அடி, மற்றுமொரு ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியது ஈரான். ஈரானில் வேட்டையாடப்படும் மொசாட் உளவாளிகள். ஈரான் பெரும்பிலையை செலுத்தும், சிதறும் இஸ்ரேலிய நகரங்கள், கொதித்தெழும் இஸ்ரேலிய பிரதமர். பிரித்தானியா பிரான்சை தாக்கும் வெப்ப அலை, ஐரோப்பாவில் சுகாதார எச்சரிக்கை. பழிக்கு பழி தீர்க்கும் ஈரான், இஸ்ரேல் வைத்தியசாலை மீது வெடித்துச் சிதறிய பாலிஸ்டிக் ஏவுகணை, பகீர் காட்சிகள். இனி விரிவான செய்திகள். தெற்கு இஸ்ரேலில் உள்ள முக்கிய சொர்கா வைத்தியசாலை மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் நோக்கி ஏவியுள்ளதாக இஸ்ரேல் IDF அறிவித்திருக்கின்றது. இதன் விளைவாக இஸ்ரேலின் மையப்பகுதியில் சைரன்கள் ஒலித்த வண்ணம் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையிலேயே சொர்கா வைத்தியசாலையில் பாலிஸ்டிக் ஏவுகணை வெடித்த பாதிப்புகள் மற்றும் மக்கள் பதற்றத்துடன் வெளியேறும் காட்சிகளை இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. இச்சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை செய்தி தொடர்பாளர் குறிப்பிடுகையில், வைத்தியசாலையின் பல்வேறு பகுதிகளில் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. சேதத்தை நாங்கள் தற்பொழுது மதிப்பிடுகின்றோம். இந்த நேரத்தில் வைத்தியசாலைக்கு வர வேண்டாம் என்று பொதுமக்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்துள்ளார். குறித்த வைத்தியசாலையில் காசா போரில் காயமடைந்த இராணுவ வீரர்கள் சிகிச்சை பெற்று வருவதாக சர்வதேச ஊடகம் தெரிவித்திருக்கின்றது. காசாவில் உள்ள மனிதாபிமான முகாம்கள் மற்றும் வைத்தியசாலைகளின் மீது மிலேச்சத்தனமாக தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் மீது ஈரானின் இந்த தாக்குதல் பழி தீர்ப்பதாக அமைவதாக சமூக வலைதளங்களில் பொதுமக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஈரான் பெரும் விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு கடும் துணியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை பெஞ்சமின் நெத்தனியாகு தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்திருக்கின்றார். இன்று காலை இஸ்ரேலின் பீர் சோபாவில் உள்ள சொருகா வைத்தியசாலை மற்றும் நாட்டின் மையத்தில் உள்ள பொதுமக்கள் மீது ஏவுகணை தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஈரான் பெரும் விலையை செலுத்த வேண்டியிருக்கும். தெஹ்ரானில் உள்ளவர்களை நாங்கள் பெரும் விலையை செலுத்தச் செய்வோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு தெரிவித்துள்ளார். ஈரான் தாக்குதல் நடத்திய மருத்துவமனை ஒரு இராணுவ மருத்துவமனை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பாவில் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளில் இன்று முதல் அடுத்த வார முற்பகுதி வரை கடும் வெப்ப அலை தாக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரித்தானியாவில் இங்கிலாந்து பிராந்தியத்தின் பல பகுதிகளுக்கு வெப்ப அலை சார்ந்த சுகாதார எச்சரிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. லண்டனில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி வரை இந்த சுகாதார எச்சரிக்கை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இன்று லண்டன் வெப்பநிலை 31 பாகை செல்சியஸ் அளவுக்கு உயரும் எனவும் எதிர்வரும் சனிக்கிழமை இது இன்னும் உயரும் எனவும் எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது.
இதேவேளை ஏனைய ஐரோப்பா நாடுகளிலும் வழக்கத்துக்கு மாறாக கடும் வெப்பநிலை நிலவும் எனவும் எதிர்வரும் சனிக்கிழமை பாரிஸில் 35 பாகை செல்சியஸ் வெப்பநிலை இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகள் இன்னும் கோடை காலத்துக்கு நுழையாத நிலையில் ஜூன் மாதத்திற்கான வெப்பநிலை முன்னெப்போதும் இல்லாத அளவில் 38 பாகை செல்சியஸ் அளவை தாண்டும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது செஜ்ஜில் வகை ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தப்போவதாக ஈரான் அறிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் தற்பொழுது உச்சத்தை அடைந்திருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக தெற்கு இஸ்ரேலில் உள்ள முக்கிய சொருகா வைத்தியசாலை மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் நோக்கி ஏவியுள்ளதாக இஸ்ரேலிய IDF தெரிவித்திருக்கின்றது. இதன் விளைவாக இஸ்ரேலின் மையப்பகுதியில் சைரன்கள் ஒலித்த வண்ணம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையிலேயே சொருகா வைத்தியசாலையில் பாலிஸ்டிக் ஏவுகணை வெடித்த பாதிப்புகள் மற்றும் மக்கள் பதற்றத்துடன் வெளியேறும் காட்சிகளை இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் தயாரித்த செஜ்ஜில் வகை ஏவுகணையை வீசி தாக்குதல் நடத்தப்போவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்த ஏவுகணை 2000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. செஜ்ஜில் வகை ஏவுகணை அதிவேகமாக இலக்கை அடையும் வகையில் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் சண்டையில் செஜ்ஜில் ஏவுகணையின் பயன்பாடு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. செஜ்ஜில் ஏவுகணையானது 18 மீட்டர் உயரம் கொண்டதாகவும் இது கிட்டத்தட்ட 700 கிலோகிராம் எடையுடன் சென்று இலக்கை தாக்கி அழிக்க வல்லது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி தொடர்ந்து உயிருடன் இருக்க முடியாது என்று இஸ்ரேல் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் நாட்டை அழிக்க முயற்சிக்கும் ஈரான் நாடும் அந்த நாட்டின் சர்வாதிகாரியான தலைமை ஆன்மீக தலைவருமான ஆயத்துல்லா அலி கமேனியும் தொடர்ந்து உயிருடன் இருக்க முடியாது என்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் கட்ஸ் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இதேவேளை இஸ்ரேல் ஈரான் இடையேயான தாக்குதல் 7வது நாளாக தொடர்ந்து வரும் நிலையில் தெற்கு இஸ்ரேலின் பீர் செபாவில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனை மீது ஈரான் நடத்திய தாக்குதலில் சுமார் 40 பேர் காயமடைந்ததாக இஸ்ரேல் IDF தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3 என்ற பெயரில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஈரானும் ஏவுகணைகளை சரமாரியாக வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இஸ்ரேலில் ஈரான் தாக்கிய மருத்துவமனை ஒரு இராணுவ மருத்துவமனை என தெரிவிக்கப்படுகிறது. ஈரானின் லோரஸ்தான் மாகாணத்தில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் 5 உளவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஈரான் அறிவித்திருக்கின்றது. இவர்கள் சமூக ஊடகங்களில் திட்டமிட்ட முறையில் செயல்பட்டு பொதுமக்களிடையே பயத்தை விதைத்து இஸ்லாமிய குடியரசின் புனித அமைப்பின் மதிப்பை கெடுக்க முயன்றதாக ஈரான் குற்றம் சாட்டியிருக்கின்றது. இவ்வாறான செயல்பாடுகள் காரணமாக தற்போதைய பிராந்திய மோதலுக்கிடையில் இணைய பயன்பாட்டில் தற்காலிக கட்டுப்பாடுகளை ஈரான் அரசு விதித்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் பின்னணியில் பல்வேறு இணையதளங்கள் மற்றும் செயலிகள் அணுக முடியாத நிலையில் காணப்படுகின்றன. முன்னதாகவும் உளவு செயல்களில் ஈடுபட்டதாக கூறி பலரை ஈரான் கைது செய்வதற்கான முறைப்பாடுகள் எழுந்துள்ளன. ஆனால் பெரும்பாலான சந்தேகங்களுக்கு உறுதியான ஆதாரங்கள் வழங்கப்படவில்லை என்ற விமர்சனங்களும் தொடர்கின்றன. ஈரான் இராணுவ வான் பாதுகாப்பு அமைப்பு புதன்கிழமை மாலை மேற்கு லோரெசான் மாகாணத்தில் இஸ்ரேலிய ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக அறிவித்திருக்கின்றது. முதல் இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் இஸ்பகான் மாகாணத்தின் மீது நேற்று அதிகாலை வீழ்த்தப்பட்டது. இஸ்ரேலால் தயாரிக்கப்பட்ட ஹெர்ம்ஸ் 900 என்ற ஆளில்லா விமானம் நடுத்தர உயரத்தில் நீண்ட தாங்கும் திறன் கொண்டதாகவும் தந்திரோபாய நடவடிக்கைகளுக்காக உருவாக்கப்பட்டதாகவும் காணப்பட்டது. புதன்கிழமை மாலை இஸ்ரேலுக்கு எதிராக ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3யின் 12வது கட்டத்தை ஏவிய பின்னர் ஒரு அறிக்கையை வெளியிட்ட இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் முழுவதும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகளுக்கு வெற்றிகரமாக சவால் விட முடிந்தது என்று கூறியிருக்கிறது. அலாரம் சைரன்களின் சத்தம் ஒரு நொடி கூட அணையாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று ஈரானின் புரட்சிகர காவல்படை தெரிவித்திருக்கின்றது. சியோனிஸ்டுகள் இப்பொழுது தங்குமிடங்களில் படிப்படியாக இறப்பதா அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களை விட்டு விரைவில் தப்பிச் செல்வதா என்பதில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. ஈரான் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்கா ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியான நிலையில் பேரழிவுக்கு வெறும் சில மில்லிமீட்டர் தொலைவில்தான் உலகம் இருக்கிறது என ரஷ்யா எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ரஷ்ய வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் செர்ஜி ரியாப்கோ வெளிநாட்டு செய்தி நிறுவனத்துக்கு அளித்த நேர்காணலில் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதன்போது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு நேரடி இராணுவ ஆதரவு வழங்குமானால் அது மத்திய கிழக்கு பகுதியில் நிலைமையை தீவிரமாக மாற்றும். தற்பொழுது நிலவும் மோதல் அணுசக்தி பேரழிவை தூண்டும் அளவுக்கு உள்ளது. ரஷ்யா இஸ்ரேலும் ஈரானும் தொடர்ந்தும் தொடர்பில் உள்ளது என ரியாப்கோ தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஈரானை எச்சரித்து, உங்கள் தலைவர் எங்கே இருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அவரை கொல்லப்போவதில்லை, ஆனால் உடனடியாக போரை நிறுத்த வேண்டும், எந்த நிபந்தனையுமின்றி சரணடைய வேண்டும் என கூறியிருந்தார். இதற்கு பதிலாக ஈரான் கடுமையான எதிர்வினையுடன் எங்களை யாராலும் சரணடைய வைக்க முடியாது, அமெரிக்கா நேரடியாக இந்த போரில் ஈடுபட்டால் தீவிர விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் எச்சரித்திருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே ரஷ்யாவின் குறித்த எச்சரிக்கை வெளியாகியிருக்கின்றது. தொடக்கத்திலிருந்தே ஈரானுக்கு ஆதரவாக இருந்த ரஷ்யா தற்பொழுது இராணுவத்தையும் தயாராக வைத்திருப்பதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக சிரியாவின் லதாகியா மாகாணத்தில் உள்ள இக்மீமிம் விமானப்படை தளத்திலிருந்து ரஷ்யா தனது அதிநவீன போர் விமானங்களை நிறுவியிருக்கின்றது. அதேபோல டார்டஸ் கடற்படை தளமும் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் செயல்படுகின்றது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு நேரடியாக ஆதரவளிக்குமானால் ரஷ்யா இந்த தளங்கள் மூலமாக பதிலடி கொடுக்கும் சாத்தியம் அதிகம் காணப்படுகின்றது. இது மோதலை மூன்றாம் உலகப் போருக்கு இட்டுச் செல்லக்கூடிய அபாயத்தை உருவாக்குகிறது.
மேலும் ரஷ்ய அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டால் ஒரு அபாயகரமான முடிச்சு உருவாகும். இஸ்ரேலின் தாக்குதல்கள் நியாயமற்றவை. அமெரிக்கா இராணுவ ஆதரவிலிருந்து விலக வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் உலகம் முழுவதும் கவனமும் எதிர்ப்பும் அதிகரித்து வரும் வேளையில் மிகச்சிறிய தவறும் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கின்றது.